பாரத பிரதமர் நரேந்திர மோடியால அதால பாதாளத்துல இருந்த விவசாயிகளுடைய வாழ்வு மேன்மை நிலை அடைஞ்சிருக்கு. பாஜக தலைமையிலான மத்திய அரசு விவசாயிகளுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அண்ட் தமிழக விவசாயிகள் எப்படிலாம் பலன் அடைஞ்சிருக்காங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறி இருக்கு அப்படிங்கறத பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மோடி தலைமையிலான மத்திய பாஜக அமைஞ்சதுக்கு அப்புறமா விவசாயிகளுடைய வாழ்வு, மீனவருடைய வாழ்வு மாறி இருக்கு அப்படின்னு சொல்றதுல தப்பே இல்லை. இந்த காங்கிரஸ் உடைய ஆட்சி கால கட்டங்கள்ல நாடு முழுக்க ஏகப்பட்ட விவசாயிகள் இறந்துகிட்டே இருந்தாங்க. அண்டு மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு போகும்பொழுது அவங்க எல்லை தாண்டி மீன் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய நேவி அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய மீனவர்களை நாய் சொல்ற மாதிரி சுட்டு கொன்னானுங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா இந்த நிலை எல்லாமே அப்படியே மாறி போச்சு. இதை எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வெறும் வாயில மட்டும் சொல்லாம ஒரு சில ஆதாரங்களை வச்சுக்கிட்டு டேட்டாவை வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். மத்திய அரசனுடைய பி எம் கிசான் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் இருக்கு. அதன் மூலம் நேரடி நிதி உதவி பெறுவது மட்டுமல்லாம P M F B Y முதல் பயிர் பாதுகாப்பு உறுதி செஞ்சிருக்காரு நம்முடைய பாரத பிரதமர் மோடி. மோடி ஆட்சியின் கீழே இதுவரைக்கும் எப்போதும் இல்லாத அளவுக்கு பாதுகாப்பாக நம்முடைய தமிழக விவசாயிகள் இருக்காங்க. எந்த ஒரு நிதி பிரச்சனையும் இல்லாம மார்க்கெட் டவுன் ஆகாம சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நம்முடைய விவசாயிகள் வாழ்றாங்க. இப்ப நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தமிழக விவசாயிகளுக்காக கொடுத்த நிதிகளை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போதான் பி எம் கிசான் அப்படின்ற ஒரு திட்டத்தை நம்முடைய மத்திய பாஜக அரசு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் நம்முடைய மத்திய அரசு கொடுக்குது. அதுல ஏகப்பட்ட தமிழக விவசாயிகள் கூட இருக்காங்க. உங்களுக்கு சரியா அந்த நம்பரோட சொல்லணும்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி நூத்தி எண்பது விவசாயிகள் இருக்காங்க. தமிழகத்துல இத்தனை லட்சம் விவசாயிகள் பயனாளிகளா இருக்காங்க. இதுவரைக்கும் நம்முடைய மத்திய பாஜக அரசு தமிழக விவசாயிகளுக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்காங்க தெரியுமா? பதினோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடிகள். இது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தரவுகளின்படி கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீத நிதி பரிமாற்றமானது துல்லியமா நடந்திருக்கு. யாருக்கு அந்த நிதி போய் சேரணுமோ அவங்க கையில நேரடியா போய் சேர்ந்திருக்கு. எல்லாருமே டைரக்ட் பெனிஃபிஷரிஸா இருக்காங்க. பி எம் கிசான் திட்டத்தின் மூலியமாக ஆண்டுதோறும் வழங்கப்படும் இந்த ஆறாயிரம் ரூபாவால ஏகப்பட்ட தமிழக விவசாயிகள் பல மாற்றங்களை பார்த்திருக்காங்க. அவங்களுடைய கண்ணாலே அந்த மாற்றங்களை பார்த்திருக்காங்க. அதை பயனாளிகளா இருக்கக்கூடிய விவசாயிகளே ரொம்ப பெருமையாவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்போ பேசினாலும் அவருடைய ஸ்பீச்சஸ்ல விவசாயிகளை மோட்டிவேட் பண்ற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. எப்பவுமே விவசாயிகள் மீது லவ் அண்ட் கேரோட தான் இருப்பாரு. தமிழகத்துல நீர் பாசனத்தை அதிகப்படுத்தணும், நீர் திறனை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசுல பிரதான் மந்திரி கிருஷி சின்சாய் யோஜனா அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்தின் மூலியமாக ஏகப்பட்ட புரட்சிகரமான மாற்றங்களை நீர்ப்பாசனம் அடைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த ஒரு ஆண்டு காலகட்டத்துல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு ஹெக்டேர் பரப்புள்ள பதினான்கு மாவட்டங்கள்ல நூத்தி அறுபத்தி ஆறு கிணறுகளை வெட்டியிருக்காங்க. இது மாதிரி மத்திய அரசு செய்வதற்கான காரணம் என்னன்னா, நீர் பாசன பரப்பளவை விரிவுபடுத்துறதுக்கும் மற்றும் நிலையான நீர் பாதுகாப்பை ஊக்கப்படுத்துறதுக்கும். அதே மாதிரி பயிர் காப்பீடு திட்டம் மூலியமாக தமிழக விவசாயிகள் அடைந்த பலனை கொஞ்சம் பார்க்கலாம். நான் சொல்ற இந்த டேட்டா எல்லாமே தமிழகத்தை பேஸ் பண்ணது மட்டும்தான். தமிழகத்துல மட்டும் மத்திய அரசு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மட்டும்தான். ஓகே, மத்திய அரசு மூலியமாக மக்கள் அடைந்த பலன் அது பற்றி இப்ப பார்க்கலாம். நாடு முழுக்க இந்த திட்டமானது செயல்படுது. பல இடங்கள்ல பல விவசாயிகள் பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடியவர்கள் இது குறித்தான விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தமிழகத்துல இது குறித்து யாரும் பெருசா பேசுறதே இல்லை. அதனாலதான் இதை மாதிரியான கண்டென்ட்லாம் உங்களுக்காக கொண்டு வரேன். சோ தயவு செய்து முடிஞ்ச அளவு மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, நம்ம கண்டென்ட்டுக்கு வரலாம். இயற்கை பேரழிவுகளால நம்முடைய விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா அது மாதிரியான கடுமையான காலகட்டங்கள்ல நிதி உதவி தேவை, எங்களுக்கு நிதி நெருக்கடி இருக்கு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகளை நம்முடைய தமிழக விவசாயிகள் இப்பெல்லாம் பாக்குறதே இல்லை. அவங்களுக்கான பாதுகாப்பை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காரு. பிரதான் மந்திரி பயிர் காப்பீடு திட்டம் மூலியமாக விவசாயிகள் நஷ்டமடையாம நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாதுகாக்கிறாரு. இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு விலங்குகளால ஏற்படும் பாதிப்புகளுக்கு விவசாயிகளுக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி எவ்வளவு தெரியுமா? பதினாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபா. பதினாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு கோடி ரூபா. இந்த P M F B Y திட்டத்தின் மூலியமா நிதி நெருக்கடிகளில நம்முடைய விவசாயிகள் கஷ்டப்படாம இருக்கவும், பேரிடர் காலகட்டங்கள்ல விவசாயிகள் கஷ்டப்படாம இருக்கவும், துன்பப்படாம இருக்கவும் இந்த திட்டமானது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கு மண் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மண்ணினுடைய வளமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேரளாவுல சிறந்த மண் வளத்திற்காக சில தொலைநோக்கு திட்டங்களை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காரு. அந்த மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அதுதான் மண் சுகாதார அட்டை, அதாவது எஸ் எச் சி என்ற இந்த திட்டமானது விவசாயிகளுக்கு ஒரு வர பிரசாதம்னே நாம சொல்லலாம். விவசாயம் செய்யக்கூடிய இந்த மண்ணினுடைய வளமானது எப்படி இருக்கு அப்படின்றத இவங்க எப்பவுமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய மாநில சுகாதார மையங்கள் மட்டும் எவ்வளவு தெரியுமா? ஒன்று பத்து நூறு ஆயிரம் ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது. இந்த மாநில சுகாதார மையங்கள் மூலியமாக விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் தரப்படுது.
இதனால மண்ணை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் ஆன் டைம்ல கொடுக்கப்படுது. இதை மாதிரிலாம் செஞ்சா என்ன ஆகும்னா சிறந்த மகசூலை நம்மளால பார்க்க முடியும். அட் the same time இந்த உரங்களுடைய பயன்பாடு இருக்கு இல்லையா, அதை நம்மளால கம்மி பண்ண முடியும். ஓகே, இப்ப நாம அப்படியே மீன்வளத்துறையில நடந்த பெரும் மாற்றங்களை குறித்து பார்க்கலாம். நம்முடைய மத்திய பாஜக அரசுல பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பத யோஜனா அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் இருக்கு. மீனவர்களுக்கான திட்டம் இது. ஓகேங்களா? இந்த மத்ஸ்யா அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதை P M M S Y அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஒரு திட்டத்தின் மூலியமாக ஒட்டுமொத்த மீன்வளத்துறையையும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் டோட்டலா சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இது நிலையான மீன் வளர்ப்பை ஊக்கப்படுத்துது. அத்தியாவசிய வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை இந்த திட்டமானது மீனவர்களுக்கு செஞ்சு கொடுக்குது. இந்த திட்டத்தினால பயனடைந்த மீனவர்கள் மற்றும் பெண் சுய உதவி குழுக்கள் மட்டும் எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஆண்டு காலங்கள்ல மட்டும் இந்த திட்டத்திற்காக வெளியிடப்பட்ட நிதி மட்டும் எவ்வளவு தெரியுமா? எட்நூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு ஜீரோ கோடி. அண்டு கூடவே மீனவர்களுக்காக மத்திய அரசு அவங்களுக்கு ட்ரைனிங்கும் தராங்க. நிறைய விஷயங்கள் மீனவர்களுக்காக செஞ்சுட்டே வராங்க. நம்பர் ஒன், மீனவர்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய கருவிகளை கொடுக்குறாங்க. நம்பர் டூ, மீன்பிடி படகுகள் இருக்கு இல்லையா, அதை மேம்படுத்துறாங்க. நம்பர் த்ரீ, புதிய மீன் வளர்ப்பு மற்றும் வளர்ப்பு குளங்களை நிறுவுவது. அண்டு நம்பர் ஃபோர், கூட்டு மீன் வளர்ப்பு உட்பட பல விஷயங்களை மீனவர்களுக்காக நம்முடைய மத்திய அரசு செஞ்சு கொடுக்குது. பண பரிமாற்றம் முதல் காப்பீடு வரை, மண் ஆரோக்கியம் முதல் மீன் வளம் வரை தமிழகத்தின் விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் இவங்க இவங்களுடைய வாழ்க்கையில நிதி நெருக்கடியை சந்திக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்றதுக்காகவும், குழப்பமான வாழ்க்கையை வாழாம நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்காகவும் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை இவங்களுக்காகவே வடிவமைச்சிருக்காரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியின் கீழே விவசாயம், விவசாயிகள், மீன்வளத்துறை, மீனவர்கள் இவங்க எல்லாருமே சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்காங்க. கேடுகெட்ட காங்கிரசுடைய ஆட்சியின் காலகட்டங்கள்ல விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையானது இப்போ இங்க இல்ல. விவசாயிகளும் மீனவர்களும் செழிப்பான வாழ்க்கை நோக்கி போறாங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.